அவர்களே இந்த சோதனை இல்ல இதை விட இவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் நாங்க விளங்கணும் அந்த அலிரதி எல்லாம் ஆரம்பத்துக்கே வாரேன் அந்த கருத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க எந்த சோதனை வந்தாலும் எங்கட பாவத்தால அதே சோதனையை இல்லாமல் இந்த தோபாவால மாத்திரம் தான் முடியும் என்றத்தை கணப்பிக் கொண்டு சகோதரர்களே நாங்கள் அதிகமாக தோபா செய்வோம் அதிகமாக இஸ்திகார்கள் ஈடுபடுவோம் மார்க்கறிஞர்களும் குரானுகளும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் நாங்க எல்லாம் அஞ்சு நேரம் தொழுறோம் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால நல்லா விளங்கோங்க ஒத்தர் அதே இடத்துல உட்கார்ந்து நல்ல நேரம் இருக்கு டைமிங் ஒரு நேரம் செய்யுங்க அப்போ நாளைக்கு அஞ்சு நேரம் தொழு ஆயிரம் இஸ்ரீகு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா ஐயாயிரம் இஸ்ரீ குஹார் பத்து பேர் இருந்தா பத்தாயிரம் இஸ் ரெண்டாயிரத்து மூணு லட்சம் எத்தனை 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 கோடி முஸ்லிம்தான் கண்ணியமானவர்கள் எல்லாம் கூடிட்டு இருந்தா அடுத்த சகோதரர்களை கிளம்ப போறதுக்குள்ள எல்லா நிலைமைகளும் மாறி எல்லா உதவிகளும் கிடைச்சி எல்லாவுடைய பொருத்தமும் கிடைச்சி நல்ல ஒரு சமுதாயம் நல்ல முன்னுதாரணமான நல்ல ஒரு சமுதாயமாக வாழக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவான் அதற்கு என்ன செய்யணும் தெரியுமா பாவங்கள் அப்படியே குறையும் நன்மைகள் அப்படியே இது சாத்தியம் எனவே கண்ணியமானவர்களை எல்லா விதமான பாவங்களுக்கும் இந்த தௌபாவின் பக்கம் இந்த பக்கம் விரையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ஜெயாலகு நம் அனைவரை மாக்க உருவானாக